தமிழ் உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொளி என்னன்னா கள் விகுதி பற்றி பார்க்க போறோம். கள் விகுதி வந்து நம்ம எதுக்கு பெரும்பாலும் பயன்படுத்துறோம்னா, சொற்களை வந்து ஒருமையிலிருந்து பன்மையாக மாற்றுவதற்கு வந்து கள் விகுதி பயன்படுத்துறோம். அப்படி கள் விகுதி பயன்படுத்தும் போது கள் விகுதிக்கு முன்னர் ஒற்று மிகுமா மிகாதா அப்படின்ற குழப்பத்தை வந்து இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்ப வந்து ஒரு குறில் எழுத்தை அடுத்து இரண்டு எழுத்துக்களை தாண்டி உகர எழுத்தை கொண்டு முடியுமானால் அங்கு வந்து கள் என்று இயல்பாகவே வரும், ஒற்று வந்து மிகாது. இதே ஒரு குறில் எழுத்தை அடுத்து உகர எழுத்து வந்தால் கண்டிப்பாக அங்கு வந்து ஒற்று மிகும். இப்ப வந்து பாக்கு அப்படின்னு சொல்றோம்னா, இப்ப முதல் எழுத்து வந்து நெடில் எழுத்தாகவும் அதனை அடுத்து ஒற்று வருகின்றது. மூன்றாவது எழுத்து உகர எழுத்தை கொண்டு முடிவதால் இவை கள் எனவே இயல்பாகவே வரும். ஆனால் இங்க தெருக்கள் அப்படின்னு இருக்கு. முதல் எழுத்து குறில் எழுத்தா இருக்கு, ரெண்டாவது எழுத்து உகர எழுத்துல வருது. அப்போ இங்க வந்து கண்டிப்பாக ஒற்று வந்து மிகும். இப்ப நம்ம வந்து பெரும்பாலும் வாழ்த்துகள்னு சொல்றது சரியா இல்ல வாழ்த்துக்கள்னு சொல்லுவது சரியான்னு குழப்பம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்ப இங்க பாருங்க, இப்ப நம்ம சொன்ன முறைப்படி முதல் எழுத்து நெடில் எழுத்தா இருக்கு, அதனை அடுத்து இரண்டு மூன்று எழுத்துக்களுக்கு அப்புறமா தான் உகர எழுத்து வருது. அப்ப வாழ்த்துக்கள்ன்றது வாழ்த்துக்கள்னு வருமா, வாழ்த்துக்கள் அப்படின்னு வருமா? கமெண்ட்ல பண்ணுங்க. இப்ப இதுதான் சரியானவை. மீதமுள்ள அனைத்து எடுத்துக்காட்டுகளுக்கும் உங்களுக்கு தெரிந்த பதிலை அனைவரும் பதிவிட வேண்டும்.